அம்பேத்கர் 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 என்று சொல்லாமல் என்ன வேற என்ன சொல்லணும்? இவர் ஏன் வந்து எம்பியா வந்திருக்காரு, உள்துறை அமைச்சரா? இவர் சன்னியாசியா போய் கடவுள் கடவுள்னு சொல்லிட்டு இருக்கலாமே. அமித்ஷா இந்தியாவுடைய ஆன்மா அம்பேத்கர். அம்பேத்கரை விடுத்து அம்பேத்கரை பிரித்து விட்டு இந்தியா என்ற ஒன்று இருக்கவே முடியாது. காந்தியை எப்படி காலை தொட்டு வணங்கிவிட்டு காந்தியை சுட்டு கொலை செய்தாரோ கோட்சே, அதே போல அம்பேத்கரை வணங்கிவிட்டு அம்பேத்கரை நாங்கள் போற்றுகிறோம், அவர் அம்பேத்கரை வழியில் நடக்கிறோம் என்று அம்பேத்கரை மூச்சுக்கு முன்னூறு வார்த்தை சொல்லிக்கொண்டே அம்பேத்கரியத்தை சிதைக்கிற வேலையை அம்பேத்கர் முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ் பிஜேபியினுடைய கருத்தியலுக்கு கொள்கைக்கு நேர் எதிரானவர். இவர்கள் தான் வந்து அம்பேத்கரை தோற்கடிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு செயல்பட்டார்கள். அது மட்டுமல்ல, இந்து கோடு பில்லை கொண்டு வரக்கூடாது, வந்து அம்பேத்கர் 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 என்று சொல்லுவதே வந்து நீங்க தவிர்க்கணும்னு சொல்லிட்டு இது பேசன்னு சொல்லிட்டு அமித்ஷா சொன்ன அந்த விதத்தை பார்த்தீங்கன்னா எவ்வளவு வன்மம், அம்பேத்கர் மீது எவ்வளவு வன்மம்.
kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு ரஜினிகாந்த் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லது.
சிறப்பு. உங்களுடைய கொள்கை தலைவர்கள் ஒருவரான புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பற்றி உள்துறை அமைச்சர் நேற்றைய முன்தினம் நாடாளுமன்றத்திலே பேசும்பொழுது ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு வாக்கியத்தை அவர் வந்து பயன்படுத்திட்டார். அம்பேத்கர் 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 என்று நீங்கள் முழங்குவதை தவிர தவிர்த்து நீங்கள் ஒருவேளை கடவுளினுடைய பெயரை கூறியிருந்தாவது நீங்கள் வந்து சொர்க்கத்தில் இருந்திருப்பீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருந்தார். அதன் பிறகு எதிர்கட்சிகள் வந்து மிக பெரும் அமளியில் ஈடுபட்டார்கள், போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இப்பொழுது காலையில் கூட நம்ம பார்க்கிறோம், எதிர்கட்சியினுடைய எம்பிக்கள் எல்லாரும் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. போட்டிக்கு பிஜேபியினரும் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. நீங்கள் தான் அந்த அம்பேத்கரை கடந்த காலத்தில் இழிவுபடுத்தியிருந்தீர்கள் அப்படின்னு சொல்லி எப்படி பார்க்குறீங்க இந்த சர்ச்சைகளை எல்லாத்தையும்? இன்னும் ஒரு படி மேலே போய் அமித்ஷா அவர்கள் வந்து விளக்கம் கொடுக்குறார், என்னுடைய பேச்சை ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக வந்து தீர்த்து சமூக வலைதளங்களை பரப்பிட்டு வர்றாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்றாரு. பிரதமரும் நாங்கள் தான் அம்பேத்கரை வந்து கண்ணியப்படுத்தியிருக்கிறோம், எங்களுடைய இந்த பத்து ஆண்டுகள் ஆட்சி தான் வந்து அம்பேத்கரோட செயல் திட்டங்களை வந்து நாங்கள் செயல்படுத்திட்டு வந்துட்டு இருக்கிறோம், எதிர் எதிர் எதிர்கட்சியினர் திட்டமிட்டு எங்கள் மீது ஒரு அவதூறை கூறுகிறார்கள் அப்படின்ற ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த விவகாரத்தை?
அமித்ஷா பேசினது உண்மை. அமித்ஷாவுடைய கருத்தை வந்து ஏஐ தொழில்நுட்பம் மூலமெல்லாம் திரிக்கல. அவர் என்ன பேசினாரோ அது வந்து அந்த பாராளுமன்ற தொலைக்காட்சியில நேரடியா எல்லாருமே பார்க்க முடியும். அதோடைய ஆதாரமெல்லாம் இன்னைக்கு இப்பவும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அம்பேத்கர் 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 என்று சொல்லாமல் என்ன வேற என்ன சொல்லணும்? இவர் ஏன் வந்து எம்பியா வந்திருக்காரு, உள்துறை அமைச்சரா? இவர் சன்னியாசியா போய் கடவுள் கடவுள்னு சொல்லிட்டு இருக்கலாமே. அமித்ஷா அவர் பாராளுமன்றத்துக்கு வந்தாருன்னா பாராளுமன்றத்துல அவர் வந்து அம்பேத்கரை பத்தி தான் பேசுவாங்க. பாராளுமன்றத்துல வந்து சன்னியாசி மடத்துலதான் வந்து கடவுளை பத்தி பேசிட்டு உட்கார்ந்துருக்கணும். பாராளுமன்றத்துல அம்பேத்கரை பத்தி பேசாம யாரை பத்தி பேசுவாங்க? ஒரு விஷயத்த நான் வந்து தெளிவா புரிய வைக்கிறேன். அதாவது என்னன்னா, கடல்னா நீர், நீர் இல்லாமல் கடல் இருக்க முடியாது. வானம் என்றால் நட்சத்திரங்கள் நிறைந்திருக்கும், நட்சத்திரங்கள் இல்லாமல் வானம் இருக்க முடியாது. இந்தியா என்றால் அம்பேத்கர், இந்தியாவுடைய ஆன்மா அம்பேத்கர். அம்பேத்கரை விடுத்து அம்பேத்கரை பிரித்து விட்டு இந்தியா என்ற ஒன்று இருக்கவே முடியாது. இன்னைக்கு இந்தியாவை வழிநடத்தி கொண்டிருக்கிற, இந்தியாவை இன்றைக்கு இயங்க வைத்துக் கொண்டிருக்கிற, இந்தியாவை இன்றைக்கு ஒரு ஜனநாயக நாடாக இன்றைக்கு வைத்திருக்கிற அடிப்படையான அம்சம், அடிப்படையான சட்டம் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம். இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய முழு முதல் சிற்பி, அது மட்டுமல்ல முழுக்க முழுக்க உருவாக்கியது யாருன்னு கேட்டீங்கன்னா புரட்சி அம்பேத்கர் தான். நீங்க கேட்கலாம், அதுல இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் இருந்தாங்க, அதுல வந்து இருநூத்தி ஆறு பேர் வந்து தேர்ந்தெடுக்கப்ப தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ஏழு பேர் டிராப்டிங் கமிட்டியில இருந்தாங்க, வரைவு குழுவில் இருந்தாங்க. அதுக்கு தலைவர் தானே அம்பேத்கர் நீங்க சொல்லலாம். ஆனால் இவ்வளவு பேர் இருந்த போதிலும் அதை முழுக்க முழுக்க வடிவமைத்தவர், தன்னுடைய வந்து உழைப்பை, தன்னுடைய உறக்கத்தை, தன்னுடைய உணவை அனைத்தையும் மறந்து நீங்க வந்து அந்த சட்டத்தை எழுதியதுனாலேயே வந்து கிட்டத்தட்ட வந்து தன்னுடைய ஆய்வின் பாதியை வந்து இழந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். டி டி கிருஷ்ணமாச்சாரியே சொல்லியிருக்காரு, நாங்க டிராப்டிங் கமிட்டியில ஏழு பேர், ஏழு பேருமே ஏழு பேர்ல ஆறு பேருமே வந்து இதுல நாங்க வேற வேற இடத்துக்கு போயிட்டோம். ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, ஒருத்தர் அமெரிக்கா போயிட்டாரு, ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லாம போச்சு, யாரும் வரவே முடியல. அனைத்து பாரங்களையும் சுமந்தவர். இன்னைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் இன்னைக்கு வந்திருக்குன்னு சொன்னாக்கா அது முழு புகழும் வந்து அம்பேத்கரை சார்ந்து பாராளுமன்றத்திலே சொல்லியிருக்காரு. டி டி கிருஷ்ணமாச்சாரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வந்து அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயங்கார் சொல்லி.
நீங்க பிஜேபி மீது களங்கம் ஏற்படுத்துவதற்காகவே இப்படியான ஒரு திட்டமிட்ட அவதூறு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறீங்க. பிரதமர் அவர்கள் வந்து உறுதிமொழி ஏற்கும் போதே பாத்தீங்கல்ல, அம்பேத்கரை தான் வந்து அவர் முன்மொழிந்தார். அவர் பதவி ஏற்கும் போதே அம்பேத்கரினுடைய சிலையை தான் வணங்கி, கான்ஸ்டிடியூஷனை தான் வணங்கி அவர் வந்து ஓத் எடுத்தார் அப்படின்லாம் கூட சொல்றாங்க, விளக்கம் சொல்றாங்க. இப்போ மீண்டும் மீண்டும் வந்து ஒரு அவதூறை கற்பிக்கிறீங்களா பாரதிய ஜனதா மீது?
அதாவது போட்டி காந்தியை வணங்கினார், காலை தொட்டு கும்பிட்டார், கும்பிட்டு விட்டு அவரை கொலை செய்தார், சுட்டு கொன்னார்ல. கோட்சேவனுடைய வாரிசுகள் தான் இன்றைக்கு இருக்கிற மோடி, அமித்ஷா, மோகன் பகவத் போன்ற இந்த பிஜேபி ஆர் எஸ் எஸ் காரர்கள். காந்தியை எப்படி காலை தொட்டு வணங்கிவிட்டு காந்தியை சுட்டு கொலை செய்தாரோ கோட்சே, அதே போல அம்பேத்கரை வணங்கிவிட்டு அம்பேத்கரை நாங்கள் போற்றுகிறோம், அம்பேத்கரை வழியில் நடக்கிறோம் என்று அம்பேத்கரை மூச்சுக்கு முன்னூறு வார்த்தை சொல்லிக்கொண்டே அம்பேத்கரியத்தை சிதைக்கிற வேலையை, அம்பேத்கர் கனவு கண்ட நவீன இந்தியாவை உருவாக விடாமல் வேத காலத்திற்கு இந்த இந்தியாவை கொண்டு செல்லுகிற, பின்னோக்கி தள்ளுகிற சனாதன தர்மத்தை, மனு தர்மத்தை, சாதியின் அடிப்படையில, வர்ணத்தின் அடிப்படையில ஏற்றத்தாழ்வை, பிறப்பின் அடிப்படையில ஏற்றத்தாழ்வை போதிக்கிற அல்லது ஏற்றத்தாழ்வை கடைபிடிக்கிற வர்ணாசிரம தர்மத்தை, சனாதனத்தை இந்த நாட்டின் சட்டமாக கொண்டு வர வேண்டும் என்பதுதான் ஆர் எஸ் எஸ் பிஜேபியினுடைய முதன்மையான நோக்கம், முழு நோக்கம். இந்த நாட்டை இந்துத்துவ நாடாக, இந்து ராஷ்டிரம் என்று அறிவிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய அவர்களுடைய நோக்கம். வேற ஒண்ணும் அவங்களுடைய நோக்கம் இல்லை. நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, அம்பேத்கர் முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ் பிஜேபியினுடைய கருத்தியலுக்கு, கொள்கைக்கு நேர் எதிரானவர். முழுக்க முழுக்க நான் ஒரு இந்துவாக பிறந்தேன், ஆனால் ஒரு இந்துவாக சாக மாட்டேன் என்று சவால் எடுத்து அப்படியே இந்து தன்னுடைய வந்து இந்து என்கிற அடையாளத்தை விடுத்து துறந்து ஒரு பௌத்தராக, ஒரு புத்திஸ்டாக அவர் மரணத்தை எய்தினார் அம்பேத்கர். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்து அரசியலில் மதம் கலக்கப்பட்டு இந்த ஜனநாயகமே படுகொலைக்கு தள்ளப்படும் என்று அம்பேத்கர் அன்றைக்கே ஆருடம் கூறினார். தொலைநோக்கு பார்வையோடு சொன்னார். அது என்ன சொன்னாரோ அதை தான் இன்னைக்கு வந்து அந்த சிக்கு, அந்த ஆபத்தை நோக்கி தான் இன்னைக்கு பிஜேபி ஆர் எஸ் எஸ் கொண்டு போயிருக்காரு.
பிரதமர் வந்து பல குற்றச்சாட்டுகளை வந்து முன்வைக்கிறாரு. நேற்று தினம் எக்ஸ் தளத்துல கூட நீங்கள் தான் காங்கிரஸ் தான் வந்து அம்பேத்கரை இழிவுபடுத்தியது, இரண்டு முறை தோற்கடித்த விவகாரமாக இருக்கட்டும், பாரத ரத்னா கூட ஏன் வந்து தொண்ணூறு வரைக்கும் அவர் மரணித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு டிசம்பர் ஆறு முதல் சுதந்திர இந்தியாவிலே தொண்ணூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் இந்த பாரத ரத்னா கூட கொடுப்பதற்கு இவர்களால் முன் வரவில்லை அப்படின்ற ஒரு விஷயத்த பிரதமர் அவர்கள் முன்வைக்கிறாங்களே, எப்படி பாக்குறீங்க?
அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸ்ல தான் இன்னைக்கு இருக்கிற பிஜேபி காரவங்க எல்லாம் இருந்தாங்க. காங்கிரஸ் வந்து இன்னைக்கு பிஜேபி இருக்கு, ஜனசங்கம் என்று அன்னைக்கு இருந்துச்சு. ஆனால்
நாடாளுமன்றத்துல பிஜேபி கட்சியினர் இல்ல இல்ல நாடாளுமன்றத்துல பிஜேபி கட்சியினர் வீர் சாவர்கர் என்று முழங்குகிறார்கள்.
இல்ல, நீங்க நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க,
இதை நீங்கள் ஆட்சேபிக்கிறீர்கள். வீர் சாவர்கருக்கும் நாடாளுமன்றத்திற்கும் என்ன வித்தியாசம்? அவர் இந்த அரசியல் சட்டத்திற்கே எதிரானவர் அப்படின்னு சொல்லி உங்களை போன்றவர்கள்லாம் தொடர்ச்சியா மேற்கோள் காட்டிட்டு வர்றீங்க.
என்ன தொடர்பு?
ஆனா அதே வீர் சாவர்கருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உங்க கூட்டணி கட்சியின் தலைவரான சிவசேனா உத்தவ் தாக்கரே அவர்கள் நேற்றைய தினம் வலியுறுத்துறாரு. இது எப்படி பாக்குற?
அதாவது நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, அதான் அதான் நான் சொல்ல வந்தேன். நீங்க ஏற்கனவே கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்ல வந்தேன், டைவர்ட் பண்ணிட்டீங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து சர்தார் பட்டேலா இருக்கலாம், சர்தார் பட்டேல் காங்கிரஸ்கார் தான். அதே போல வந்து சியாமா பிரசாத் முகர்ஜியா இருக்கலாம், அவரு காங்கிரஸ்ல இருந்தவர், அன்னைக்கு ஜனசங்கத்துக்கு மீண்டும் ஜனசங்கத்துல வந்து செயல்பட்டவர். இது போன்ற ஹார்ட்கோர் ஆர் எஸ் எஸ் காரர்கள்லாம் அன்னைக்கு காங்கிரஸ் தான் இருந்தாங்க. அன்னைக்கு புரட்சி அம்பேத்கரை தோற்கடித்ததில் மிக முக்கியமான பங்கு வகித்தவர் வீர சாவர்கரும் ரானடேவும். இவர்கள் தான் வந்து அம்பேத்கரை தோற்கடிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு செயல்பட்டார்கள். அது மட்டுமல்ல, இந்து கோட் பில்லை கொண்டு வரக்கூடாது என்று அம்பேத்கர் ஏன் ரிசைன், அம்பேத்கர் வந்து காங்கிரஸ்ல இருந்து ரிசைன் பண்ணிட்டு வெளில போயிட்டாரு அப்படின்னு இப்ப இன்னைக்கு மோடி சொல்றாரு, அமித்ஷா சொல்றாங்க. ஏன் ரிசைன் பண்ணாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல ஐம்பத்தி ஒண்ணுல ஏன் ரிசைன் பண்ணார்னா, அவர் நாலு முக்கிய கோரிக்கை வைக்கிறாரு. அதில் மிக முக்கியமான இரண்டு கோரிக்கைகள். முதல்ல பெண்களுக்கு சொத்துரிமையை கொடுக்கிற, பெண்களுக்கு ஆண்களுக்கு நிகரான உரிமைகளை கொடுக்கிற இந்து கோட் பில், இந்து திருத்த சட்ட மசோதாவை கொண்டு வர வேண்டும் என்ற நேரு கிட்ட அவர் வலியுறுத்துறாரு. இரண்டாவதாக, எப்படி எஸ்சி எஸ்டிக்கு வந்து ரிசர்வேஷன் வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறதோ அப்படி இதர பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இன்னைக்கு வந்து ஓபிசி இருக்காங்க இல்லையா, இன்னைக்கு இருபத்தி ஏழு சதவீதம் இடஒதுக்கீடு இன்னைக்கு பெற்றிருக்கிறாங்க மண்டல் கமிஷன் மூலமா இல்லையா. இந்த மண்டல் கமிஷனை இன்னைக்கு உருவாக்கியது எதுக்கு, எதன் அடிப்படையிலன்னா, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஆர்டிகல் த்ரீ ஃபார்ட்டி முன்னூத்தி நாற்பது என்கிற ஒரு பிரிவை சேர்த்தாரு. அதவே வந்து கஷ்டப்பட்டு சண்டை போட்டுதான் விவாதிச்சுதான் சேர்க்க முடிஞ்சுச்சு. அந்த பிரிவு எதுக்குன்னா, இந்தியா முழுவதும் இருக்கிற பிற்படுத்தப்பட்ட மக்கள் யார் யார், கல்வியாலும் வந்து சமூகத்திலும் பின்தங்கியவர்கள் யார் என்று கண்டறி கண்டெடுத்து அவர்களை கணக்கிட்டு அவர்கள் யார் என்று அடையாளம் செய்யப்பட்டு பட்டியலிட்டு அவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பதற்காக ஒரு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான ஒரு கமிஷனை அமைக்க சொன்னாரு. இந்த ரெண்டுமே வந்து ஏற்றுக்க மறுத்தாரு நேரு. நேரு ஏற்றுக்க மறுத்தாரு என்று சொன்னால் இதை ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்ற அன்றைக்கு இருந்த இந்துத்துவவாதிகள், ஆர் எஸ் எஸ் காரர்கள், காங்கிரஸ் கட்சிக்குள் இருந்து நேருவுக்கு அவர்கள் நெருக்கடி கொடுத்தார்கள், பிரதமருக்கு நெருக்கடி கொடுத்தார்கள். ஆகவே பிரதமர் பிரதமரிடத்துல தயக்கம் இருந்தது, ஜவஹர்லால் நேரு இடத்துல தயக்கம் இருந்தது. அதன் பிறகுதான் இவர் வந்து ரெண்டுமே செய்யல அப்படிங்கிட்டு ரிசைன் பண்ணிட்டு வெளில வர்றாரு. நாலு கோரிக்கையில மிக முக்கியமான இந்த ரெண்டு கோரிக்கை. அப்படி வெளியில வந்த பிறகுதான் காக்கா கலேல்கர் கமிஷனை போடுறாங்க. மண்டல் கமிஷனுக்கு முன்னாடி காக்கா கலேல்கர் கமிஷன் போடப்பட்டது. அவர் ஒரு அறிக்கை கொடுத்தார், அது கிடப்பில் போடப்பட்டது. அதன் பிறகு மொரார்ஜி தேசாய் ஆட்சி காலத்துலதான் மண்டல் கமிஷன் வந்து கொண்டு வரப்பட்டு இன்னைக்கு வி பி சிங்கால் வந்து அது வந்து இன்னைக்கு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. சரிதானா? அது மட்டுமல்ல, இன்னொரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நீங்க கேட்டீங்க, பாரத ரத்னா பிஜேபி கொடுக்கல, பாரத ரத்னா காங்கிரசும் கொடுக்கல. அது வந்து வருத்தத்துக்குரிய விஷயம் தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் பாரத ரத்னா கொடுத்தது அஹ் ஆஹ் வி பி சிங் தலைமையிலான அரசு,
ஆனா அந்த விபி சிங் அரசை வந்து ஃபார்ம் செய்ததுல பாரதிய ஜனதாவுக்கும் பங்கு உண்டு அப்படின்னு தான் சொல்றாங்க.
அது கூட்டணி கட்சி தானே.
பேசும்போது இன்னொரு விஷயத்த இல்ல பேசும்போது உங்களுக்கு ஏதுவாக ஒரு விஷயத்த நீங்க மறைச்சிட்டு பேசுறீங்களோ அப்படிங்கிற ஒரு உணர்வு எனக்கு இருக்கு.
ஆஹ் சொல்லுங்க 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 விளக்கம் சொல்றேன் சார்.
ஏன்னா மண்டல் கமிஷனை வந்து அமல்படுத்தவில்லை, பிறகு வந்த விபி சிங் அவர்கள் ஆட்சியால் தான் அமல்படுத்தப்பட்டது அப்படின்ற விஷயத்த சொன்னீங்க. ஆனால் ராஜீவ் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்திலேயே கிட்டத்தட்ட பல மணி நேரங்கள் எழுபத்தைந்து நிமிடங்கள் வந்து அவர் மண்டல் கமிஷனுக்கு எதிராக பேசியதெல்லாம் நீங்க வந்து மறைச்சிட்டு பேசுற மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல நாங்க காங்கிரஸுக்கு வந்து முட்டு கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ம்
நான் காங்கிரஸ் தவறுகளே செய்யலன்னு யாராவது சொன்னாங்க? காங்கிரஸ் வந்து பல தவறுகளை செய்திருக்கிறது, அது மட்டும் அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. அதாவது காங்கிரஸ் கட்சி எரியும் கூடாரம் என்று சொன்னவர் புரட்சி அம்பேத்கர். ஆனால் அதே காங்கிரஸ் கட்சியில் சட்ட அமைச்சராக, காங்கிரஸ் கட்சியினுடைய அரசில், காங்கிரஸ் கட்சியில அரசியல் சட்ட அமைச்சராக இருந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய இந்த நாட்டை ஒரு நவீன இந்தியாவை உருவாக்கியதில் அவர் வந்து அந்த அரசு அரசிலிருந்து ஒரு பங்களிப்பு செய்திருக்கிறார். முரண்பாடுகள் இருந்தது உண்மை. இன்றைக்கும் ஒரே கொள்கை ஒரே கூட்டணியெல்லாம் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் ஒரு பொது நோக்கத்திற்கு ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து மதவாத சக்தியாக இருக்கிற இந்த இந்தியாவை மதத்தின் அடிப்படையில் பிளவுபடுத்துகிற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை குழி தோண்டி புதை புதைத்து விட்டு
எப்படி சார் எப்படி சார் தொண்ணூத்தி ஒண்ணுல தொண்ணூத்தி ரெண்டுல பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பொழுது மறுநாளே இந்து பத்திரிகையில தலையங்கமாவே வந்துச்சு, நாங்கள் வந்து அதே இடத்திலேயே வந்து மீண்டும் கட்டி தருவோம்னு சொல்லி நரசிம்மராவ் அவர்களால் வாக்குறுதி கொடுக்கப்பட்டது.
என்னன்னு
அது அப்படி மீறி முழுக்க ஜனநாயகத்தை படுகொலை செய்த கட்சியோட நீங்க இன்னும் ஒரு கூட்டத்தில் கூட்டணியில இருக்கீங்களா?
அதாவது அதாவது ஒரு மணி ஒரு மனுஷன்
இல்ல நீங்க தான் சொன்னீங்க வகுப்புவாத சக்திகளுக்கு வந்து துணை பெறக்கூடாது, அவங்கள ஒரு அணியில ஓர் அணியில ஒரு சேர்ந்து.
இன்னைக்கு என்ன நிலைமை இல்லைங்க, இதே காங்கிரஸ் தாங்க ஆர் எஸ் எஸ் காரர்கள் இருந்தார் நான் தான் சொன்னேன் உங்கள்கிட்ட.
ம் ம்
இன்னைக்கு எப்படி இருக்கு? இன்னைக்கு வந்து ராகுல் காந்தி, கார்கே, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி போன்றவர்கள் வந்து தலைமையேற்றிருக்கிற இந்த காங்கிரஸ் கட்சி எப்படி இருக்கு?
ம் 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 ம்
இப்ப வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய இல்ல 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 நான் சொல்லி முடிச்சிடறேன்.
For your kind information, ராமர் கோவிலினுடைய இனாகிரேஷன் ஃபங்க்ஷனுக்கு பிரியங்கா காந்தி அவர்கள் சென்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, கட்சிங்கிற அடிப்படையில இந்துத்துவ கொள்கை, பெரும்பான்மைவாதம், இந்த நாட்டை இந்து ராஷ்டிராவாக மாற்ற வேண்டும், இந்த நாட்டை வந்து வந்து மனு தர்ம காலத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும், அல்லது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்க மாட்டோம், புதிய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும் என்கிற கொள்கை கோட்பாடை கொண்ட இயக்கம் தான் ஆர் எஸ் எஸ்.
ம்
அதனுடைய அரசியல் பிரிவு தான் பிஜேபி. அதுதான் உங்களுடைய நோக்கம். காங்கிரஸுக்கு அது நோக்கம் இல்லையே. உங்க கொள்கையே வந்து இங்க மதவாதம் தான், மதசார்பின்மை இங்க இருக்கக்கூடாதுன்றாங்க. சோசியலிசம்ங்கிற வார்த்தையை அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறின்னு சொல்றாங்க. மதசார்பின்மைங்கிற வார்த்தையை அரசியலமைப்பு சட்டத்தை இருந்து தூக்கி எறின்னு சொல்றாங்க. அதற்கும் இதுல வந்து செயல்பாடுகள் வந்து மாறுவதற்கும் வித்தியாசம் உண்டு. இப்போ காலத்திற்கு ஏற்ப வந்து விஷயங்கள் மாறிக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்க காங்கிரஸ் வந்து கடந்த காலத்துல தவறுகள் இழைத்திருக்கிறது, நாங்கள் மறுக்கவில்லை. அதே சமயத்தில் இன்றைக்கு அது கொள்கையாக வைத்திருந்ததா? இன்றைக்கு அது இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்காம இருந்த ஆர் எஸ் எஸ்க்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கும் நேர் விரோதம். சாவர்கரே வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்தியாவுக்கானது இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு, இந்திய மக்களுக்கான. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நாடு இந்துத்துவ நாடாக, ஒரு இந்து நாடாக வந்து அறிவிக்க வேண்டும் என்பது அவர்கள் நோக்கம். அது மட்டுமல்ல, இந்திய தேசிய கொடியை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் ஆர் எஸ் எஸ் காரர்கள். அவர்களுடைய அலுவலகத்தில் ஒவ்வொரு ஆண்டு ஆண்டு சுதந்திரத்தின் போது சொல்ற, சென்ற சுதந்திரத்துல விடுங்க, அது என்னைக்கு இன்னைக்கு பேசலாம்.
இல்ல சென்ற சென்ற சுதந்திர சென்ற சுதந்திர நேரத்துல
இன்னைக்கு நீங்க காந்தியை கூட தொட்டு கும்பிடுறீங்க, இன்னைக்கு அம்பேத்கரை வந்து நீங்க வணங்குறேன்னு நடிக்கிறீங்க. நடிப்புக்கும் உண்மைக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. நீங்க வந்து அந்த கொடியே ஏத்துக்க மறுத்தவங்க. அவங்களுடைய ஆர் எஸ் எஸ் அலுவலகங்கள்ல அந்த ஸ்வஸ்தி கொடி தான், காவி கொடி தான் ஏற்றப்படுகிறது, அதுதான் அவர்களுடைய தேசிய கொடி என்று சொல்லுகிறார்கள். போன வருஷம் நீங்க மாத்திருக்கலாம், அதுக்கு முன்னாடி இத்தனை ஆண்டுகள், நூறு ஆண்டுகள் வரலாற்றில் ஆர் எஸ் எஸ் உடைய செயல்பாடு என்ன? நீங்க எண்பதுகளிலிருந்து பிஜேபி இயங்கி கொண்டிருக்கிறது, அதனுடைய செயல்பாடுகள் என்ன? நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, வந்து அம்பேத்கர் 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 என்று சொல்லுவதே வந்து நீங்க தவிர்க்கணும்னு சொல்லிட்டு இது பேசன்னு சொல்லிட்டு அமித்ஷா சொன்ன அந்த விதத்தை பாத்தீங்கன்னா எவ்வளவு வன்மம், அம்பேத்கர் மீது எவ்வளவு வன்மம். அம்பேத்கரை வந்து போற்றுவதும் ஜனநாயகத்தை போற்றுவதும் ஒன்று, அம்பேத்கரை போற்றுவதும் சமத்துவத்தை போற்றுவதும் ஒன்று, அம்பேத்கரை போற்றுவதும் இங்கே மதசார்பின்மையை போற்றுவதும் ஒன்று. ஆக அம்பேத்கர் என்றால் ஜனநாயகம், அம்பேத்கர் என்றால் மதசார்பின்மை, அம்பேத்கர் என்றால் சோசலிசம், அம்பேத்கர் என்றால் சமத்துவம். இதையெல்லாம் விரும்பாதவர்கள் தான் அம்பேத்கர் பேரை சொன்னாவே அவங்களுக்கு வந்து பயங்கரமா பயமா இருக்கு, அச்சப்படுறாங்க, அவங்களுக்கு வெறுப்பா இருக்கு. இதுதான் அமித்ஷாவுடைய கருத்து அல்ல, இது இதுதான் ஆர் எஸ் எஸ் கருத்து, இதுதான் பிஜேபியின் கருத்து.
இல்ல சார், இல்ல அம்பேத்கர் அவர்கள் அவங்க அம்பேத்கர் என்றால் இந்த இந்த கருத்தியல் எல்லாம் உள்ளடக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு வெறும் பெயர் மட்டும் அல்ல அப்படின்னு சொல்லி ஒரு நீண்ட ஒரு நெடிய விளக்கத்தை கொடுத்தீங்க.
ஆமா,
அதனால அந்த அம்பேத்கர் கூட சுதந்திர சுதந்திரம் வாங்கிய பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேயே அந்த இயற்றப்பட்ட சட்டத்தில் செக்யூலரிசம்ங்கிற வார்த்தையை வந்து கொண்டு வரல. ஆனால் எம் எமர்ஜென்சியை பயன்படுத்தி அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் செக்யூலரிசம் வார்த்தையை வந்து இடைச்செருகல் வந்து நம்ம செஞ்சதையும் நம்ம பார்க்கிறோம்.
இல்ல இல்ல அதாவது என்னன்னா ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க,
நேரு அவர்கள் என்னுடைய சுய என்னுடைய சுய விருப்பத்தை நான் அதை புகுத்த வேண்டாம், நானும் சோசியலிசவாதி தான், நான் அதை புகுத்த விரும்பலை அப்படின்னு சொல்லி நேரு மறுக்கிறாரு. ஆனால் அதை மீறி இந்திரா காந்தி அவர்கள் எமர்ஜென்சியை பிரகடனப்படுத்தி அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவர்கள் செக்யூலரிசவாதத்தை புகுத்துகின்றார்கள்.
நான் உங்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், இல்லாத ஒரு வார்த்தையை தூக்கி முன்னாடி வச்சாங்களா?
ம்
அதாவது இந்த அரசியலமைப்பு சட்டமே வந்து செக்யூலர் சட்டம் தான். இந்த அரசியலமைப்பு சட்டமே வந்து வறுமையை ஒழித்து, ஏற்றத்தாழ்வை ஒழித்து ஒழித்து இந்தியாவை ஒரு சமதர்ம சமூகமாக உருவாக்க வேண்டும் என்கிற சட்டம் தான். இந்த வார்த்தைகள் இந்த சட்டம் முழுவதும் வந்து விரவி இருக்கிறது. அந்த ரெண்டு வார்த்தையை எடுத்து முன்னாடி வச்சாங்க, அதுக்காக ஒரு டெபினேஷன் கொடுக்கலையே. இருக்கிற விஷயத்த முன்னாடி எடுத்து வைக்கிறது என்ன பிரச்சனை?
இருக்கிற விஷயத்தை தான் எடுத்து வச்சிருக்காங்கன்றீங்க.
இருக்கிற விஷயம் தான் எடுத்து வச்சிருக்காங்க.
ஓகே, இப்ப பிரதமர் இன்னொரு விஷயமும் சொல்றாரு, இந்த நான் சுதந்திர இந்தியாவிலேயே முதல் ஓபிசி பிரதமர் நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜி தான் அப்படின்னு சொல்லி பிஜேபியினரும் விளக்கம் கொடுக்குறாங்க. நான் இந்த நிலைமைக்கு வந்ததற்கான காரணமே அம்பேத்கர் தான் அப்படின்னு சொல்லி
தேவகவுடா யாரு? ஐ கே குஜரால் யாரு? சொல்லுங்க. நரசிம்மராவ் பிராமினா? இல்ல, நான் எத்தனையோ பேர் வந்து விபி சிங் யாரு? இல்ல எனக்கு தெரியல, அவங்க ஜாதியெல்லாம் தெரியல, நான் தெரிஞ்சுக்க தான் கேட்கிறேன். எவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க. இவர் வந்து சும்மா எதுக்கெடுத்தாலும் வந்து பொய்களை வந்து மக்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு பேசக்கூடாது. இவர் ஒன்றும் முதல் நபர் கிடையாது, சரிதானா? எத்தனையோ பேர் வந்து பிரதமராக வந்து பிராமின் அல்லாதவர்கள் இருந்திருக்காங்க. தலித்து தான் இல்லை. அதுதான் நான் வந்து நீங்க கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, தலித்து தான் இல்லை இது வரையும்.
ம் தலித்தா கொண்டு வந்திருக்காங்கல்ல, ஜனாதிபதியா கொண்டு வந்திருக்காங்க.
ஏன் தலித்தை கொண்டு வரல? துணை பிரதமரா ஜன ஜனாதிபதி என்பது ஒரு ஒரு அலங்கார பதவி சார்.
இல்ல, கடந்த முறை ராம்நாத் கோவிந்த் அவர்கள் இருந்தார், தற்போது திரௌபதி முர்மு அவர்கள் இருந்தார்.
ஏங்க, ஜனாதிபதி என்பது ஒரு அலங்கார பதவி, ஒரு வந்து ஒரு பேரளவுக்கான பதவியை தவிர அது வந்து ஒரு அதிகாரமிக்க பதவி வந்து பிரதமர் தான்.
ம் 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 இல்ல சார், விசிகாவினர் இல்ல விசிகாவினர் விவாதங்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஒரு ஜனாதிபதி ஆகிட்டாங்கன்னா, ஒரு பிரதமர் ஆகிட்டாங்கன்னா போதுமா, அது வந்து ஒரு அடையாள அரசியல் அப்படின்றாங்க.
இல்ல இல்ல அதுவும் உண்மைதான், இல்லைன்னு சொல்லல.
ம்
ஆனா வந்து நான் வாதத்திற்காக சொல்லுகிறேன்.
ம்
அதாவது நீங்க வந்து இப்போ இப்ப ரிசர்வேஷன் விஷயம் இருக்கு இல்லையா? இப்ப வந்து பிஜேபியில இருந்து நிறைய மந்திரிகள் இருக்கிறாங்க, தலித்து சமூகத்தை சார்ந்த மந்திரிகள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் வந்து அம்பேத்கரியத்தை அவங்க செயல்படுத்த முடியுமா, பேச முடியுமா? அல்லது பிஜேபியோடைய கொள்கை செயல் திட்டத்திற்கு எதிராக விரோதமாக அவர்கள் வந்து செயல்பட முடியுமா? அப்படின்னு முடியாது. அந்த கட்சியில இருக்கிறவங்க சொல்றேன், இல்ல நம்ம ஊர்ல எல்முருகன்லாம் போயிருக்காருல்ல, அவரை மாதிரி இருக்கிறவங்கள சொல்றேன். கூட்டணி கட்சியில இருக்கிற வந்து சிராக் பஸ்வான் போன்றவர்கள் நான் சொல்லல. அவங்க ஏதாவது ஒரு வகையில கூட ஒரு சின்ன அழுத்தம் கொடுக்க முடியும்.
இல்ல சார், இப்ப நம்முடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் சில மாதங்களுக்கு முன்னதாக ஒரு ஒரு முக்கிய முழக்கத்தை முன்வைத்திருந்தார். ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. குறிப்பா இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக ஆவதற்கு, தலித் ஒருவர் முதலமைச்சராக ஆவதற்கு ஒரு ஸ்டேட் வந்து ஒரு பேரியரா இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் விசிகாவினர் பலருடைய பேச்சு நான் வந்து கூர்ந்து கவனிக்கும் பொழுது, இது மாதிரியான அலங்கார பதவிகளிலேயோ ஒரு தலைமை பதவியிலேயோ ஒரு தலித்தை அமர்த்துவது என்பது இது ஒரு அடையாள அரசியல் அப்படின்றாங்க. அப்போ இதெல்லாம் வந்து அடையாள அரசியல் வந்து உள்ளடங்காதான்? ஒரு தலித்தை வந்து முதலமைச்சர் ஆகிட்டாலேயே தீண்டாமையெல்லாம் ஒழிக்கப்பட்டு விடுமா? அவர்களுக்கான உரிமைகள் எல்லாம் வந்து வழங்க வழங்க வழங்கிரும்னு சொல்லி உத்தரவாதம் தர முடியுமா? அப்போ அதுவும் ஒரு அடையாள அரசியல் தானே. அடையாள அரசியலுக்காகத்தான் அண்ணன் அவர்கள் வந்து பேசினாரா? அந்த புரிதல் அண்ணனுக்கு இல்லையா? இல்லை என்ன நோக்கத்துக்காக அவர் பேசினாருங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதாவது சில நாட்களுக்கு முன்பு உங்கள் தலைவர் இப்படி ஒரு ஆட்சியின் பங்கு அதிகாரத்தின் பங்குன்னு வச்சாங்கன்னு சொல்றீங்க. சில நாட்கள் இல்ல, நான் சொல்றேன் இல்ல இல்ல நீங்க நீங்க
இல்ல, சில நாட்களுக்கு இல்ல இல்ல அது இல்ல அப்போது பிரதானப்படுத்தினார். அது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவர் தங்களுடைய தேர்தல் எலக்டோரல் அரசியல் வரதுக்கு முன்னாடியே அந்த ம் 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 ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்
இல்ல நீங்க நான் ஏன் பதில நீங்களே சொல்லாதீங்க, தயவு செய்து. எனக்கு என்ன பதில் சொல்ல விடுங்க.
சரிதானா?
ம்.
நீங்க ஒரு கேள்வி கேட்டுட்டு நான் பதில் சொல்லும் போது திருத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணக்கூடாது, சரிதானா?
ம்.
நீங்க அந்த பதிலை விடுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்தே நாங்க வந்து இந்த முழக்கத்தை வச்சுக்கிட்டு வர்றோம். அப்போ ரீசெண்டா இது வைக்கல. ரீசெண்டா வந்து இந்த கட்சியினுடைய கட்சியினுடைய கடந்து வந்த பாதை குறித்து அவர் வந்து மறைமலை நகரில் நடைபெற்ற கட்சியினுடைய மண்டல கூட்டத்தில் பேசுகிற பொழுது அதை நினைவுபடுத்தி பேசினார். அது வந்து ட்விட்டர்ல வந்து பதிவாக ஆஹ் போடப்பட்டது. ஆஹ் அதுல இருக்க சர்ச்சை உங்களுக்கு தெரியும், அதை நான் சொல்ல வேண்டியல. அதை வந்து எங்க கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் பேசினாங்க. விஜய் தன்னுடைய மாநாட்டிலேயே வந்து நான் பங்கு கொடுப்பேன் அப்படின்னெல்லாம் பேசினார். அதெல்லாம் வேற. இப்ப ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு எங்கிறது என்பது எங்களுடைய முழக்கம் தான், எங்களுடைய குறிக்கோள் தான், எங்களுடைய லட்சியம் தான். ஆட்சியில் பங்கு கேட்பது மட்டும் எங்கள் லட்சியம் இல்ல, ஆட்சியை பிடிப்பதே எங்கள் லட்சியம், இந்த நாட்டை ஆளுவது எங்கள் லட்சியம். நீ வந்து உன்னுடைய அனைத்து விதமான துன்ப பூட்டுகளுக்கும் திறவுகோல் அரசியல் அதிகாரமே என்று புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் சொன்னார். அப்ப அரசியல் அதிகாரத்தை பெறுவது அதற்கு ஒரு ஸ்டெப்பு, ஒரு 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 முதல் ஸ்டெப்பு தான் வந்து உங்களுக்கு ஆஹ் இந்த sharing the power. Sharing the பவர்ங்கிறது not our absolute aim or goal, it is an interim object. இது எங்களுக்கு இன்டரிம் கோல், எங்களுக்கு இது ஒரு இடைக்காலம். அப்ப அதை நாங்கள் கோரிக்கையாக விடுக்கிறோம், அது தப்பு கிடையாது. இன்னைக்கும் கோரிக்கையாக தான், எங்களுடைய கோரிக்கை தான், அதுலயும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அந்த அரசியல் அதிகாரத்தை பெறுவது என்பதும் இன்னைக்கு வந்து மற்ற கட்சியில அல்லது அம்பேத்கரிய நோக்கம் இல்லாத ஏதோ ஒரு பேருக்கு வந்து பதவி கொடுப்பதும் ஒண்ணு கிடையாது. இப்ப விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் முதலமைச்சராக இருப்பதற்கும் ஏனைய கட்சியினுடைய தலைவர்கள் வந்து முதலமைச்சர் இருப்பதற்கும் என்டையர்லி டிஃபரெண்ட் இருக்கு. ஏன் மற்ற கட்சியில இருக்கிற தலித்தையே முதலமைச்சர் ஆக்குனா அதுக்கு பேரு வந்து முழுமையான அரசியல் அதிகாரம். அது ஒரு வகையில நம்ம சொல்லலாம், ஒரு தலித்து பிறப்பால் தலித்தை வந்து முதலமைச்சர் ஆக்கியிருக்கிறாங்க. இதே பல மாநிலங்கள் நடந்திருக்குல்ல. ஏன் வந்து ஷிண்டேவை ஆக்கலையா? இதுல இந்த ஷிண்டே இல்ல, ஏக்நாத் ஷிண்டே இல்ல, சுஷில் குமார் ஷிண்டேன்னு ஒருத்தர் இருந்தாரு மகாராஷ்டிராவில், அவர் முதலமைச்சர். அவர் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பா முதலமைச்சரா இருந்தார்.
ராஜஸ்தான்ல இருந்திருக்கிறார்.
ராஜஸ்தான்ல இருந்திருக்கிறாங்க. இப்ப மாஞ்சின்னு ஒருத்தர் பீகார்ல இருந்தாரு.
ஆனா அண்ணன் அவர்கள் குறிப்பிடும் பொழுது எக்ஸப்ஷனலா வந்து மாயாவதி போன்றவர்கள்லாம் வந்துட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு.
ஆனா நான் சொல்லி முடிச்சேன். ஆமா, அது உண்மைதானே. என்ன உங்களுக்கு வந்து அதுல மாற்றுக்கிறது என்னது?
ம். இல்ல பலரும் இருந்திருக்காங்க இல்லையா? அப்ப பலரும் இருந்திருக்காங்க இல்லையா முதல்வராக?
இல்ல இல்ல நான் அதை அதை தான் நான் உங்களுக்கு டிஃபரன்ஷியேட் பண்றதுக்கு முயற்சி பண்றேன்.
ம், ம், ம்.
அதாவது மற்ற கட்சியில ஒரு நாமினேட்டா பண்றது வேற, உண்மையிலேயே தலித் தலித்துகளுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அல்லது மார்ஜினலைஸ்ட் பீப்புளுடைய வந்து ஒரு ஆர்கனைசேஷன் ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பது என்பது வேறு.
ம். ம்.
அப்ப அந்த மார்ஜினலைஸ்டு செக்ஷனுக்காக, உழைக்கும் மக்களுக்காக இயங்குகிற ஒரு தலைமை, இயங்குகிற ஒரு கட்சி ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதுதான் உண்மையான அந்த மக்களுடைய அதிகாரம்னு அர்த்தம்.
ம், ம்.
நீங்க வந்து பிஜேபியில இருக்கிற சில பேரை வந்து முதலமைச்சர் ஆக்கலாம், அல்லது வந்து இப்ப இப்ப பிஜேபியில இருக்கிறவர் தான் மந்திரி ஆக்கி இருக்கிறாங்க.
ம். ம்.
அது என்ன, அது வந்து அதுக்கும் இதுக்கும் வந்து நிறைய வேறுபாடு இருக்கு.
ம்.
உண்மையான ஆட்சி அதிகாரத்தை பெறுவது என்பது என்ன, பேரளவிற்கான ஆட்சி அதிகாரத்தை பெறுவது என்ப என்பது என்ன, பெயருக்காக கொடுக்கிறது என்பது என்ன வந்து வித்தியாசங்கள் இருக்கு.
ம்.
ஆகவே ஆட்சி அதிகாரம் என்பது வந்து தேவையானது, அவசியமானது, மிக மிக முக்கியமானது.
ம்.
அப்ப அந்த ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நாங்க வந்து போயிட்டு இருக்கோம். இப்ப இடையில வந்து இந்த இப்ப ராம்நாத் கோவிந்துக்கு கொடுக்குறதோ, அல்லது வந்து இப்ப நம்ம எல் முருகனுக்கு கொடுக்குறதோ, அல்லது வந்து இதே மாதிரி பிஜேபி காரவங்களுக்கோ அல்லது காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு முதலமைச்சர் கொடுக்குறதோ என்பதெல்லாம் அந்த கட்சியினுடைய ரெப்ரசன்டேட்டிவா இருப்பாங்க.
ம். ம். ம்.
அப்ப யார் உண்மையிலே வந்து இந்த உழைக்கும் மக்களுடைய ரெப்ரசன்டேட்டிவா இருப்பாங்கன்னா, இது போன்ற அமைப்பு விசிகா போன்ற அல்லது பகுஜன் சமாஜ் போன்ற அமைப்பிலிருந்து வர்றவங்க தான் நிச்சயமாக வந்து அது உண்மையான ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அதிகாரமாக இருக்க முடியும்.
ம். ஸோ அம்பேத்கரோட செயல் திட்டங்கள்லாம் அவர்கள் தான் வந்து நடைமுறைப்படுத்துவார்கள் அந்த தலைமை இடத்துக்கு வந்தா அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
இல்ல, அம்பேத்கருடைய செயல் திட்டம் என்னன்னா, நீங்க யார் வேணுமாலும் வந்து நடைமுறைப்படுத்துங்க.
ம். ம். ம்.
நடைமுறை ஒரு கவர்னிங் கிளாஸா மாறினாதான் மக்களுடைய வந்து அடிமைத்தனம், மக்களுடைய வறுமை, மக்களுடைய ஏற்ற இந்த மக்களுக்கு மத்தியில் இருக்கிற ஏற்றத்தாழ்வு என்பது மறையும்.
ம். ம்.
அதை தான் அவர் வந்து ஒரு கான்செப்ட் வைஸா சொல்லியிருக்காரு. ஆளும் வர்க்கமாக வருவது. இப்ப ஆளும் வர்க்கமாக பாட்டாளி வர்க்க சர்வாதிகாரம்னு சொல்றாங்க, பாட்டாளி வர்க்கம் தொழிலாளர்களுடைய ஆட்சின்னு சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி அப்படிதான் இங்க தலித் ஆட்சின்னு சொல்றது. எப்படி ரஷ்யாவுல வந்து தொழிலாளர்கள் ஆட்சி மலர்ந்ததோ, எப்படி வந்து சைனாவுல வந்து பாட்டாளி வர்க்க ஆட்சி மலர்ந்ததோ, அப்படி இந்தியாவில் பாட்டாளி வர்க்கம், இந்தியாவில் தொழிலாளி, இந்தியாவில் புறக்கணிக்கப்பட்ட மக்கள், இந்தியாவில் உழைக்கும் மக்கள், இந்தியாவில் வந்து விளிம்பு நிலை மக்களுடைய ஆட்சி என்பது உண்மையான வந்து அந்த மக்களை ரெப்ரசன்டேட்டிவ் பண்ற எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் போன்றவர்களுடைய ஆட்சி, அவர்கள் தலைமையில ஏற்படுற ஆட்சி தான் உண்மையிலே பாட்டாளி வர்க்க அல்லது உழைக்கும் மக்களுடைய ஆட்சியா இருக்க முடியும். அதை தான் கோர்றோம். அந்த அதிகாரம் வேணும். இப்ப பேரளவு ஹம்பக்கு வந்து நாம்சிய வாக்கியா கொடுக்கறதெல்லாம் அது அதிகாரம் கிடையாது, அது உண்மையான அதிகாரம் கிடையாது.